எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் நமக்கு தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பகவான் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் ரிஷப ராசி சிம்ம லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு பலமாக இருக்குமா, பலவீனமாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, முழுமையான ஒரு பதிவு தானுங்க இந்த பதிவு. பொதுவாக எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். ஆவணி மாதம் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது பற்றி தான் நூறு சதவீதம் ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது பாவகம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சந்திர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் நாற்பது டிகிரியில். காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது பாவகம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் எண்பது டிகிரியில் குரு பகவான். அதே இடத்துல மிதுனத்தில் சுக்கிர பகவான் எண்பத்தஞ்சு டிகிரியில் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் இருக்கார். கடகத்தில் புதன் நூற்றி ஒரு டிகிரியில் தர்ஷாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. குரு பகவான் அவதரித்த நட்சத்திரம் நூற்றி ஓராவது டிகிரியில் பூசம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் நமக்கு புதன். அதுபோக சூரிய பகவான் சிம்மத்தில், சிம்ம ராசிக்குரிய சூரிய பகவான் சிம்மத்தில் ஆட்சி நிலையில வரக்கூடிய ஒரே மாதமானது இந்த ஆவணி மாதம் தானுங்க. மகம் நட்சத்திரம் முதல் பாதம் சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரம் சரியா நூத்தி இருபது டிகிரியில சூரிய பகவான், கூட கேது பகவான். பூரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் அவதரித்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நான்காவது பாதத்துல நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரியில நமக்கு கேது பகவான். கன்னியில செவ்வா அஸ்தம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்ஷனர் அவதரித்த நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாதத்துல நூத்தி அறுபத்தி ரெண்டு டிகிரியில. ராகு பகவான் காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய கும்பத்துல குரு தர்ஷாமூர்த்தியுடைய குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். அதுபோக குபேரர் அவதரித்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல மூணாவது பாதத்துல ராகு பகவான். சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி முப்பத்தி ஆறு டிகிரியில காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சனி பகவானுடைய சுய நட்சத்திரத்துல சனி பகவான். இப்படி இருக்கக்கூடிய சூழலால மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரை எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது? பலமா இருக்க போகுதா, பலவீனமா இருக்க போகுதா? ஆதாரப்பூர்வமா எல்லாருக்கும் உண்டான பலன் முழுமையா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆவணி மாத பலன் தானுங்க இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கும்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்துல, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்கு ஐந்தாவது பாவகத்துல இருந்து தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதம் எண்பது டிகிரியில ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானாதிபதி தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணத்துல தான் ஆவணி மாதம் பிறக்கப்படுது. அப்ப நமக்கு இது சாதகமா இருக்குமா அல்லது பாதகமா இருக்குமா? ஏழரை சனி நடக்குதே, குடும்ப சனின்னு சொல்லுவாங்க, அதாவது பாதச்சனின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து சனி பகவான் பொறுத்த வரைக்கும் சங்கடம் மட்டுமே கொடுப்பார் என்ற ஒரு எண்ணத்தை மாற்றிக்கோங்க. சனி பகவான் வந்து நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடியவர், அல்லது செய்ய போகிற பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை தரக்கூடியவர். சனி பகவான் நம்ம ராசியாதிபதி, ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் வக்ரத்தில் இருக்கிறார். அப்படி உங்க மனசுக்கு சனி பகவான் வந்து பாதகத்தை தான் கொடுக்கும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் கூட சனி பகவான் வழக்கத்துக்கு மாறா வக்கரகதியில் இருக்கிறதுனால சாதகமான பலன் கொடுக்கணும், அது விதி. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தான் தனஸ்தானாதிபதி, தனகாரகனும் அவரு தான். அவர் ஐந்தாவது பாவகத்துல இருந்தவர், செவ்வாவுடைய சாரத்துல இருந்தார், பிறகு ராகு சாரத்துல இருந்தார். ஒன்றும் விசேஷமான பலன் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு தரல. கும்பராசியில பிறந்தவங்க மனசுக்குள்ள இருக்கிற ஆதங்கம் என்னன்னா, ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதும், வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி இருந்தால் போதும், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இருந்தால் போதும், என் தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதை மட்டும் வந்தால் போதும் சாமி நினைக்கக்கூடியவங்க தான் கும்பராசியில பிறந்தவங்க. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர எந்த வகையிலையும் ஒருத்தருடைய அழிவுக்கு காரணமாக இருந்துட மாட்டாங்க. நான் கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, அடுத்தவனை கெடுத்த பாவம் எனக்கு வேண்டாம்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பொண்ணும் சரி அப்படிதான். இந்த ஆவணி மாதம்ன்றது பலவிதமான விசேஷங்கள் அடங்கிய ஒரு மாதம். விசேஷம்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட போகுது. பொதுவாக நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிவிடும் இந்த பிரபஞ்சம். அதுவே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இதை நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். கும்ப ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய புத்திரகாரகன் குரு உங்களுடைய ராசியாதிபதியை பார்க்கக்கூடிய சூழல்ல சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவானோட சனி பகவானை விட யோகக்காரகன் யாருன்னா சுக்கிர பகவான். அப்ப அசுரகுருவும் தேவகுருவும் புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் பிறந்த அவத நட்சத்திரத்துல உங்க ராசிக்கு பதினோராவது பாவகத்துல அவங்க ரெண்டு பேருடைய பார்வையும் படுது. நிச்சயமா ஒரு பிரமாதமான ஒரு நேரம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரப்போகுது. இது மட்டும் காரணம் இல்லை, இன்னொரு காரணமும் சொல்றேனுங்க, இன்னொரு ஆதாரம் கொடுக்குறேனுங்க. உங்க ராசிக்கு ஏழாவது பாவகத்துல ஏழாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி நிலையில வரக்கூடிய ஒரே மாதம் இந்த ஆவணி மாதம் தான். சூரியனுடைய பார்வை ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை உங்க ராசி மேல படும். உங்க ராசியில் ஆல்ரெடி ராகு இருக்கிறாரு. சனி பகவானுக்கு ராகு கெட்டவனாவே இருந்தாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு சாரம் கொடுத்தவரு குரு பகவான். சனி பகவான் இருக்கிறதும் குரு பகவானுடைய வீட்டுல, சனி பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுக்கு சாரம் கொடுத்தவரும் குரு பகவான். எப்பேற்பட்ட நேரம்னு பார்த்துக்கிடுங்க. இப்போ சூரிய பகவானுடைய பார்வை ராகு மேல. ராகு போல கொடுக்கக்கூடிய கிரகமும் கிடையாது, கேது போல கெடுக்கக்கூடிய கிரகமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கேதுவும் உங்க ராசியை பார்க்கிறார். இந்த சூழல்ல மட்டும் குரு பகவானுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் சூரிய பகவானுடைய பார்வையும் ஏன் கேது பகவானுடைய பார்வையும் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய பார்வை உங்க ராசி மேல படும். இதனால உழைப்புக்கு தகுந்த உயர்வை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இந்த பிரபஞ்சம் தரப்போகுது, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. மனுஷனுக்கு எதிர்பார்ப்புக்கு பஞ்சம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு ஒவ்வொரு தருணத்திலையும் இருக்குதான் செய்யுது. ஆனால் இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்துல தான் சாதகமான பலன் தரும். கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இதுதான் சாதகமான நேரம். இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அற்புதமான தருணம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விதமான மாற்றம் வரும். ஒன்னுலேருந்து அஞ்சுக்குள்ளார புத்திரபாகியம் ஏற்படும். புத்திரபாகியத்தில் பாதகம் இருக்குது, போகாத கோவில் கூட கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, பண்ணாத பரிகாரம் கிடையாது, கேட்காத ஜோசியம் கிடையாது, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாகி போச்சு, செலவழிச்சு காசெல்லாம் செம்பாகி போச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சு, குழந்தை பாக்கியம் எனக்கு வருமா வராதான்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளார புத்திர பாக்கியம் உருவாகிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரும். ரெண்டாவது, ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார அரசாங்க வேலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆயிரம் இடைஞ்சல் இருந்துக்கிட்டு இருக்குது. என்னுடைய வாழ்க்கைக்கும் சரி வாழ்வாதாரத்துக்கும் சரி பலவிதமான இன்னல்கள் இருக்குது, தொல்லைகள் இருக்குது, முன்னேற்றத்தை முட்டுக்கட்டையாக பலவிதமான தொந்தரவுகள் இருக்குது. அயல்நாடு போகணும்னு நினைக்கிறேன், போக முடியல. இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாமே ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார விலகும். திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்குமா சாமி? ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளார ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்துரும். பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேர்றதோ இல்லை திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறதோ, ரெண்டாவது மறுமணத்தில் இருக்கிற சங்கடங்களும் சரியாகிறதுக்கு உண்டான நேரம் ஆவணி மாதத்தில் ஏற்பட போகுது. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆக ஆவணி மாதம் சொல்லக்கூடிய அற்புதமான மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி எட்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ஏற்கனவே செய்கிற தொழிலில் மாற்றம் பண்ணலாம், இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும். இருக்கிற ரோல்ல இருந்து அடுத்த ரோலுக்கு போவீங்க, அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது. சுய தொழில் செய்யணும், நான் ஆரம்பிச்சு விட்டேன், கடை வைக்க போகிறேன், ஆஃபீஸ் வைக்க போகிறேன், ஓப்பன் பண்ண போகிறேன், செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக நாலு நட்சத்திரம் பாருங்கள். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். ரெண்டாவது நமக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நம்ம ராசிநாதனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்போசிட்டான கிரகம். அப்போ சனி பகவானும் செவ்வாவும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து இந்த நேரத்தில் நீங்கள் ஜா நீங்கள் சுய தொழில் உருவாக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து செய்யலாமா வேணாமான்றது பார்த்துக்கிடுங்க. மற்றபடி கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இது பிரமாதமான ஒரு மாதமாக இருக்குன்றதுல மாற்று கருத்து கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி சந்தர்ப்பம் கொடுத்தாதான் நம்மளால் என்ன முடியும் அல்லது என்ன முடியாது அப்படின்ட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த உலகத்துக்கு நம்ம காட்ட முடியும். சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் பல பேர் உயர்வான இடத்துல, நாம் உயர்ந்து பார்க்குற இடத்துல, ஒசந்து பார்க்குற இடத்துல சில பேர் இருக்காங்க. சந்தர்ப்பம் கொடுத்ததுனால. அந்த சந்தர்ப்பம் நமக்கு இல்லை, நாம் இப்படி இருக்கோம். அந்த சந்தர்ப்பம் ஆவணி மாசத்துல இந்த பிரபஞ்சம் தருது, எந்த மனுஷனும் தரல, பிரபஞ்சம் தருது. உங்களுடைய தகுதி மாறும், தராதரம் மாறும், மதிப்பு மாறும், மறுவாதம் மாறும். உங்களை நாலு பேர் ஒசந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்க. ஆராய்ஞ்சு பலன் சொல்லியிருக்கேன் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு, அனுபவித்து சொல்லுங்க உங்களுடைய தரம் மாறிச்சா அல்லது மாறலையான்ட்டு. அதுபோக சாதக புத்தகம் எழுதுகிற பக்கம் பழக்கம், எழுதுகிற கலாச்சாரம் இப்போ நாளுக்கு நாள் இல்லாமல் போகுது. ஏன்னா எல்லாமே கம்ப்யூட்ரு, மொபைல் ஃபோனில் பார்த்துக்கிறீங்க, ஜாதக நோட்டு வந்து ஒரு அப்ளிகேஷனில் பார்த்துக்கிறீங்க. இது வேண்டாம் சாமி.
ஜாதகம் தப்பா ரைட்டான ஒரு கம்ப்யூட்டரில் பார்க்கலாமே தவிர கம்ப்யூட்டர் ஜாதகத்தை வச்சு பலன் பார்க்குற வேலை வேண்டாம். பாரம்பரிய முறையில் நம்ம முன்னோர்கள் செய்த மாதிரி பிறந்து ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு குழந்தை பிறக்குதா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஜாதக நோட்டு போட்டு வைங்க. அன்னைக்கெல்லாம் அந்த காலகட்டத்திலலாம் சாதாரணமாக நூறு பேப்பர் இருக்கும் ஒரு சாதக நோட்டுனா. ஆனால் இன்றைக்கி ஒத்த பேப்பரில் சாதகம் எடுத்துகிட்டு வர்றீங்க. இது நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு பழக்கத்தை மீண்டும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கான வேலை. ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுள் கால பலன் கொண்ட சாதக நோட்டு நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கிறேனுங்க. நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கிற நோட்டு அது ப்ரமோட் பண்ணுறதுக்காக, விளம்பரப்படுத்துறதுக்காக இது நான் செய்யலை. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாலு சோசியம் ஒரு நாளைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கை, என் வாழ்வாதாரம் நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கு. இது ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்தில் ஒரு உறுதுணையாக இருக்கணும், வழிகாட்டியாக இருக்கணுன்றதுக்காக இது செய்து கொடுத்தது. இது இவ்வளோ பெரிய புத்தகம் இருக்கும். இது ஒருத்தருடைய சாதக நோட்டு. நீங்கள் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஆயுள் காலம் முழுவதும் என்னென்ன பலன் அப்படின்றது துல்லியமாக தசாபதி பலனோட இந்த சாதக நோட்டில் எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.